கொழும்பு சிறுவர் சீமாட்டி வைத்தியசாலையில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். வைத்தியசாலையின் சுகாதார தகவல் கட்டமைப்பை உத்தியோகபூர்வமாக அங்குரார்ப்பணம் செய்து வைத்தல் மற்றும் வைத்தியசாலையின் ரசாயன பகுப்பாய்வு கூடத்தின் செயற்பாடுகளை தரப்படுத்தல் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு நிகழ்வு இடம்பெற்றது. ஒட்டுமொத்த அரசு சேவையும் டிஜிட்டல் மயப்படுத்தி மக்களுக்கு இலகுவான செயற்திறன்மிக்க சேவையை வழங்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் அமைச்சர் தெரிவித்தார்.
අපි විශේෂ පැති කිහිපයකින් සෞඛ්‍ය සේවාව දියුණු කරන්න බලාපොරොත්තු වෙනවා. එකක්
நாம் பல பிரிவுகளாக சுகாதாரத்துறையை மேம்படுத்த திட்டமிட்டுள்ளோம். அதில் ஒன்று டிஜிட்டல் மயமாக்கல் வேலை திட்டம். ஒட்டுமொத்த நாட்டையும் டிஜிட்டல் மயமாக்கி அரசு சேவையை மக்களுக்கு வழங்கும் போது அதனை இலகுவான செயற்திறன்மிக்க சேவையாக மாற்றுவதே எமது எதிர்பார்ப்பாகும். சுகாதார அமைச்சு என்ற வகையில் முக்கியமான தரப்பு யார் என்றால் நோயாளர்களாக வரும் இந்நாட்டு பிரஜைகளாகும். அவர்களுக்கான உயர்ந்தபட்ச சேவையை வழங்குவது எமது பொறுப்பு. அதற்காக சுகாதார அமைச்சின் கீழ் பணியாற்றும் சகலருக்கும் தொழில் கௌரவத்தை பெற்றுக் கொடுப்பது குறித்தும் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். இந்த வைத்தியசாலை வளாகத்தை இங்கு வருகை தருவோருக்கு ஆரோக்கியமானதும் நெருக்கமான இடமாக மாற்றுவதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன.
මෙතනට පැමිණෙන පුරවැසි.